வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹரிஷ், அதாவது பிடெக் படிச்சு ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்கா. அப்படி அப்பா பேர் சுப்பிரமணி, அம்மா பேர் கமலா. 3/6/1995, 11:11 ஏஎம்ல பிறந்திருக்காரு. பூசம் 3வது பாதம், கடகராசி, சிம்ம லக்கணம். வேலை வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்ட், 30,000 ரூபா சம்பளம். மருதநாடார், அதாவது வரக்கருக்கு ஐயனார், கெடாரை குலதெய்வங்க. அக்கா ஒருவர், கல்யாணம் ஆயிடுச்சு, சொந்த வீடு இருக்குங்க. வாழை போட்டிருக்காரு, 1/2 ஏக்கரா இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங் ஆனது உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி பாருங்கள். உடம்பு பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சொந்தக்காரங்களில் ஏதாச்சும் பொண்ணு இதுக்கு மேட்சிங்காக இருந்தாலும் சொல்லுங்கள். திருமண அமைப்பாளர்களும் இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒன் சைட் ஃபீஸ் வாங்கிட்டு நல்லபடியாக கல்யாணத்தை முடித்து வச்சுக்கோங்க. எல்லோரும் ஒன்றுபடுவோம். இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வைக்கணும். வாழ்க வளம். மறக்காமல் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ஒன்று கூட மிஸ் ஆகாது. நோட்.